நிகழ்வுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த நிகழ்வின் நிகழ்வுக்கு தலைமை தாங்கி தருமாறு மதிப்புக்குரிய ஐயா எஸ் குழந்தை சாமு மச்சாது, ஊர் தலைவர், punnaikayal ஊர் நிர்வாக கமிட்டி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். கப்பல் மாலுமிகள் நல சங்க தலைவர் திரு சேவியர் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவார்கள்.
அடுத்ததாக கூட்டப்பனை அருட்பணி ராஜா ரொட்ரிகோ அவர்கள் நினைவேந்தல் பிரார்த்தனை செய்கிறார்கள். அனைவரும்
இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அண்டி வந்தோம் அடைக்கலமே, ஆதரித்தே அரவணைப்பாய், ஆதரித்தே அரவணைப்பாய், யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன.
மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வந்துள்ள மணப்பாடு ஊர் கமிட்டியினரை மேலே மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். அமளிபுரம் ஊர் கமிட்டியினர் வந்து மாலை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சொல்ல வரல, வாங்க வந்து மலர் தூவி. punnaikayal ஊர் கமிட்டி சார்பாக ஊர் நிர்வாகி.
இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற அனைத்து ஊர் தலைமைகளையும், அகில இந்திய மீனவர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களையும் மற்றும் சமுதாய பற்றாளர்கள் அனைவர்களையும் punnaikayal ஊர் நிர்வாக கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
தூத்துக்குடியிலிருந்து நமது ரொட்ரிகோ அவர்களின் நண்பர் காந்தி அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் கூறுவார்கள்.
சமூக சிந்தனையாளர் அமரர் கில்பர்ட் ரொட்ரிகோ அவர்களின் முப்பதாவது நினைவேந்தல் நிகழ்வில்
மீனவ சமூகத்தின் போராளி அண்ணன் கில்பர்ட் ரொட்ரிகோ அவர்களது இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்னதாக இந்த இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஜி ஆர் சேவியர் அவர்களுக்கும், முன்னிலை வகிக்கும் எம் ஏ ராஜா அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய திரு ஆண்டன் கோமஸ் மற்றும் மீனவ சமுதாயத்தை சேர்ந்த பல்வேறு நண்பர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த பிரார்த்தனை செய்வதாக இருந்த நம்முடைய பங்கு தந்தை சகாய ஆண்டனி டைட்டஸ் அடிகளார் ஒரு திடீர்னு ஒரு குழந்தை இறந்து விட்டதால் அந்த அடக்கத்துக்கு சென்றிருப்பதால் அவர் வரவில்லை. இங்கு வந்திருப்பவர் நம்முடைய தந்தை கூட்டப்பனையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ராஜா ரொட்ரிகோ.
குறும்பனை பெர்லின் நெய்தல் மக்கள் இயக்கத்தின் சார்பாக மேடைக்கு வந்து ஒரு சில வார்த்தைகள் கூறுமாறு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு சமூக போராளி எங்களை எல்லாம் சமூக சிந்தனை சார்ந்து இயங்குவதற்காக அடித்தளமிட்டவர்.
கில்பர்ட் ரொட்ரிகோ அவர்களுக்கு ஒரு நினைவேந்தல். அவருக்கு இப்படி ஒரு நினைவேந்தல் வரும் என்று நாம் எதிர்பார்க்காத ஒரு காலம். அவர் வாழ வேண்டிய வயது இன்னும் இருக்கிறது. அவர் வாழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் அவருக்கு நாம் ஒரு நினைவேந்தல் எடுப்போம் என்பதை நாம் எதிர்பார்க்கவில்லை. இந்த நினைவேந்தலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய punnaikayal ஊர் மக்களை அன்போடு வணங்கி, இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் அன்போடு வணங்கி, அக்கா வசந்தா அவர்களையும் மகள் பாரதி அவர்களையும் குடும்பத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய நபர்களையும் அன்பான வணக்கங்கள் சொல்லி, ஆலந்தலையை சார்ந்த அண்ணன் அவர்கள் ஆலந்தலை மண்ணில் பிறந்தாலும் அவர் தமிழகத்தினுடைய அத்துணை கிராமத்திலும் கடலோர கிராமத்திலும் மட்டுமல்லாமல் எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்களோ, ஓரம் கட்டப்பட்ட மக்கள் இருக்கிறார்களோ, அவர்கள் மத்தியெல்லாம் ஐக்கியமாக்கிய அற்புதமான சக்தி தான் அண்ணன் கில்பர்ட்.
அருமை சகோதரர் கில்பர்ட் ரொட்ரிகோவோடு பல ஆண்டுகள் பல்வேறு நிகழ்ச்சிகள் பல்வேறு இடங்களில் ஒன்று சேர்ந்து பயணித்த மூத்த பத்திரிகையாளர் தோழர் டி எஸ் எஸ் மணி அவர்களை நினைவேந்தல் உரை அளிக்குமாறு அழைக்கிறோம்.
நண்பர்களே, கில்பர்ட் ரொட்ரிகோ எங்களுக்கெல்லாம் தோழர் கில்பர்ட். உள்ளபடியே முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தோழருடன் ஒவ்வொரு சமூக உரிமைக்கான போராட்ட களங்களிலும் பயணம் செய்து வந்த பொழுது மற்ற மனிதர்களிடம் இல்லாத வித்தியாசமான ஒரு பார்வையை, ஒரு பண்பை தோழர் கில்பர்ட்டிடம் காண முடியும். என்னன்னு சொன்னா, ஏற்கனவே நண்பர் பங்களிப்பு செலுத்தி ஒவ்வொன்றும் வெற்றி அடையக்கூடிய நிகழ்வுகளை அவர் அவருடைய பங்கு என்பதாக காட்டிக் கொள்ளாமலேயே அமைதியாக அடுத்து கடந்து போனார். இப்படிப்பட்ட தன்மை உள்ளவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளாமல், ஆனால் முழுக்க முழுக்க சமூகத்திற்கு சமூக போராளியாக, குறிப்பாக மீனவ சமூகத்தினுடைய எதிர்காலத்திற்காக, முன் செல்வதற்காக, உரிமைக்காக தன்னுடைய பங்கை முழுமையாக அறிவார்ந்த ரீதியிலும் செயல்பாட்டு ரீதியிலும் செய்து வந்த கில்பர்ட் எங்களுக்கெல்லாம் நினைவுபடுத்துறது என்னன்னா, வரிசையா இந்த மாதிரி முன்னோடிகளை, தங்களை முதன்மைப்படுத்தாத முன்னோடிகளை இழக்கிறோமே அப்படின்னு சொல்லி கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த அன்பு தோழர் வழக்கறிஞர் லிங்கன் பாஸ்டிவர் இப்பதான் இழந்தோம், அடுத்து மறுபடியும் கில்பர்ட் எனும் பொழுது தாங்க முடியாத வேதனைகள். இன்னமும் சொல்ல போனா, மீனவ சமூகத்தில முதல்ல கடலும் கடற்கரையும் கடலாளிக்கே என்ற முழக்கத்தை இந்திய துணைக்கண்டமெங்கும் யாரும் ஆழ வந்தோரெல்லாம் புரிந்து கொள்ள முடியாத, அங்கீகரிக்காத ஒரு முழக்கத்தை ஏதோ அறிவிக்கை, நோட்டிபிகேஷன் அவங்க கொண்டாந்த பிறகு அதற்காக போராடுவது சிஆர்சி சொன்னா ஒவ்வொருத்தரும் அழகா சொன்னாங்க. பிருத்திவிராஜ் அழகா சொன்னார். ஒவ்வொரு சிஆர்சி சோனா பற்றியும் அவர் ரொம்ப ஃபிங்கர் டிப்புக்கான விரல் நுனியில வச்சிருப்பார். படித்த விஷயங்கள் எல்லாம் கட கட கடன். அதுக்கு சமீபத்தில் அவருடைய மறைவுக்கு சற்று முன்னால், இரண்டு வாரம் முன்னால், இந்த ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்னு ஒன்று இருக்கு, உலக வங்கி மாதிரி. அவங்க தான் உலக வங்கி வேலையை செய்வாங்க, கடனை கொடுப்பாங்க, அள்ளிடுவாங்க நம்மகிட்ட இருந்து எல்லாத்தையும். அவங்களுடைய உதவிகளுக்கு அக்கௌண்டபிலிட்டி, பொறுப்பு கூறல்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அப்ப யார் யார் கூப்பிட்டோம்னு கேட்டாங்க. நான் கில்பர்ட் பேர சொன்னேன். அப்புறம் கில்பர்ட்டும் நல்லா வந்தார். ரெண்டு பேரும் மேலும் சில தோழர்கள் சேர்ந்து இப்படி கேள்வி கேட்டால் அவங்களால பதில் சொல்ல முடியல. நிலை குலைந்து போனார்கள் வந்தவர்கள் என்ற அளவுக்கு அவருடைய பங்களிப்பு. அப்பதான் கடைசியா பார்த்தோம், பத்து நாள் இருக்கும் இன்னைக்கு, பத்து பதினஞ்சு நாளைக்கு உள்ள. அதனால அவர் மறைவு என்பது, நாங்களாம் உடல் அடக்கத்துல உடல் இருந்தோம். ஏஐ நிறுவனத்துலனா அங்கேயே புதைக்கப்பட்ட அல்லது விதைக்கப்பட்ட, அழகா பாட சொன்னாங்களே, விதைக்கப்பட்ட கில்பர்ட் வந்து இத்தனை ஆண்டு அவர் கடந்து வந்த பாதையில் நாங்கள் வழக்கமா பல விஷயங்கள் விவாதிப்போம். இங்க ஒவ்வொன்றும் அவர் கடந்து வந்த பாதையில் வந்த ஒவ்வொரு உரிமை போராட்டத்தையும் ஒவ்வொருத்தரும் சொன்னாங்க. எல்லா விஷயம் முதல்ல அவர் பணி செய்யும் பொழுது சந்திக்கிறேன். அப்பவுமே என்னன்னு சொன்னா, சட்ட ரீதியான உரிமைகளை எல்லா சமூகங்களுக்கும் வாங்கி கொடுப்பதற்கான பணியில் இருந்தது. அதற்கு பிறகு அதிகமாக செயற்பாட்டாளர்கள் எல்லாம் மீனவ சமூகத்தினுடைய முன்முயற்சிக்காக வளர்ச்சிக்காக ஈடுபடும் நேரத்துல தொண்ணூறுகளின் காலம் தொண்ணூறுகளின் காலத்துல இறால் பண்ணைகளுக்கு முதல்ல வந்து இப்படி ஒவ்வொன்றாக எல்லாவற்றிலும் கில்பர்ட்டுடன் நாங்கள், எங்களுடன் கில்பர்ட் என்பதாகத்தான் அந்த பயணம் தொடங்கிச்சு.